இன்று 29ஆம் நாள் 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. இப்ப நேரம் மதியம் 1:35. ஈழத்துல மழையுடனான வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்கள்ல சிக்கி இந்த காணொலியை நான் பதிவு செய்யும் வரைக்கும் 123 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 130 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். பல பகுதிகள் இப்போதும் வழமைக்கு திரும்பாத நிலை இருக்குது. சில பகுதிகள் மிதமான நிலைக்கு திரும்பி இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. முதல் ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டிலே இருக்கிற 25 மாவட்டங்களும் மிக ஆபத்தான நிலையிலே இருந்தது. சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையிலே இருந்தது. அது தற்போது சில இடங்கள்ல ஓரளவான நிலைக்கு வந்திருக்குது. அந்த மாவட்டங்களை உங்களுக்கு சொல்றேன். மொத்தமாக 25 மாவட்டங்கள்ல திருகோணமலை மாவட்டம், மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, மொனராகலை, ஹம்பாந்தோட்டை, மாத்தர, ரத்னபுரி, காலி, களுத்துறை, கொழும்பு, கம்பகா ஆகிய இந்த மாவட்டங்கள் மிதமான நிலைக்கு வந்திருக்குது. மற்ற பகுதிகள் எல்லாம் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில தான் இருக்குதுன்றது இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய தகவல். டித்வா சூறாவளி பெரிய அளவில் இந்த நாட்டை தாக்கி இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். பல இடங்கள்ல மக்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவையை கூட முன்னெடுக்க போறதுக்கு அஞ்சுற அளவுக்கான சூழல் தான் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. அந்த சூறாவளி தற்போது மெல்ல மெல்ல நகர்ந்து தமிழ்நாடு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் மிகுந்த அவதானத்தோடு இருங்கள் என்பதை இந்த இடத்தை பதிவு செய்து கொண்டு இன்றைய நாளில் இப்ப வரைக்கும் வந்த சில செய்தி துணுக்குகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பல இடங்கள்ல போலியான செய்திகள் பல பல மாதிரி பகிரப்படுகிறது. இந்த நேரத்தில் இந்த செய்தி துணுக்குகளுக்கு போறதுக்கு முதல் முக்கியமான தகவல் ஒன்று சொல்லணும். எங்களுடைய நாடு எவ்வளவு பெரிய மோசமான நிலையில இருக்கின்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்க அரசியல் ரீதியாக. ஏனென்றால் தற்போது அரசு தலைவரான அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய ஆட்சி காலம், இவருடைய காலத்துல இப்படி ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றால் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து ஒன்றாக இந்த மண்ணை மீட்கணும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்தால் தமிழர்கள் சிங்களவர்கள் என்ற இன வேறுபாடு இல்லாமல், சைவர்கள், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் என்ற மத வேறுபாடு இல்லாம ஒவ்வொருத்தரும் இன்னொருவருக்கு உதவ வேண்டும் என்ற மனப்பான்மையோட ஒரே குடையின் கீழே செயற்பட்டு வரார்கள். ஆனா இந்த சூழ்நிலையில சில பேர், நீங்க குறிப்பாக அவதானிச்சு பாருங்க, சஜித் பிரேமதாச அவர்கள், அதுபோல எதிர்கட்சியில இருக்கிறவர்களினுடைய நோக்கம் எப்படி இருக்கு? இப்ப நீங்க இவ்வளவு சூழல்ல இருக்கிறீங்க, எங்களுடைய எதிர்கட்சி சார்பாக உங்களுக்கு எவ்வளவு ஆதரவு வழங்க முடியுமோ அதை வழங்குவோம், இந்த மக்களை மீட்டெடுக்கணும் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்களான்னு கேட்டா இல்ல. சஜித் பிரேமதாச அவர்கள் நேற்று சொல்லி இருக்கிறார், உங்களால நாட்டை கொண்டு நடத்த முடியலை என்றால் நாட்டை எங்களிடம் ஒப்படையுங்கள். இது எந்த நேரம் என்ன நேரத்தில் என்ன கதைக்கோணும் என்ன போகணும் என்று தெரியாத இப்படியான சஜித் பிரேமதாச அவர்கள் தான் எதிர்காலத்தில் நாட்டை காப்பாற்ற போறாரான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்படியான ஒரு ஆபத்தான நிலையில இந்த நாடு இருக்கும்போது நாட்டை முதல்ல மீட்போம். எனவே மக்கள் ஒன்றுபட்டு இருந்தாலும் சில அரசியல்வாதி உண்மையிலே அவர்கள் எல்லாம் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள் என்றதை இந்த இடத்தை என்னால பதிவு செய்து கொள்ள முடியும். அடுத்தது, நீங்க சமூக வலைத்தளங்களை பார்ப்பீர்களாக இருந்தால் நிறைய AI காணொளிகளை உருவாக்கி ஒரு நகைச்சுவை தன்மையோட இந்த மழை காலத்தை, இந்த சூறாவளி காலத்தை நகைச்சுவை பொழுதுபோக்காக சமூக வலைத்தளங்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். 123 உயிர்கள் பறி போயிருக்கிறது, 130 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். இப்ப நாங்கள் இந்த காணொளியில எங்களுக்கு கிடைத்திருக்கிற சில செய்தி துணுக்குகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். உங்களுக்கு தெரிந்திருக்கும், யாழ்ப்பாணத்திலே இருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பேருந்து ஒன்று அனுராதபுரம் புத்தளம் வீதியில் உள்ள கலா ஓயா பாலத்துல வெள்ளக்கு பெருக்குக்குள்ள சிக்கி இருந்தது. அவர்கள் படிப்படியாக மீட்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அதை நேரடியாக கண்காணித்த காணொளிகள் கூட சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி இருந்தது. அதுல இருந்த அத்தனை பேரும் தற்போது மீட்கப்பட்டிருக்கிறார்களாம். மீட்கப்பட்டு நொச்சிக்கம வைத்தியசாலையில சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. 68 பேர் என்று நினைக்கிறேன். அதில் ஒருவர் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட நிலையில உயிரிழந்திருக்கிறார். ஒரு வெளிநாட்டு பெண்மணியும் அடங்குகிறார் என்பது இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒன்று. அடுத்த சில செய்தி துணுக்குகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கடுகண்ணாவை, வத்தளை உள்ளிட்ட பல பகுதிகளில் ஃபைபர் கேபிள் இணைப்புகள் சேதம். பல பிரதேசங்களில் தொடர்ந்தும் இணைய சேவைகளில் சிக்கல் என்று டிஜிட்டல் அமைச்சு சொல்லி இருக்கிறதான ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான ஒரு தகவல் சொல்லணும். நேற்றைய நாள்ல இரவு வேளையில எந்த இடத்திலையுமே சரியான இணைய வசதிகள் என்றதை விட தொலை தொடர்பு வசதிகளே இல்லாம போனது என்று சொல்லலாம். இப்போது வரைக்கும் சில சிம், அது சில நிறுவனங்கள் வந்து சரியான சேவையே இல்லை, மக்களுக்கு இந்த ஒரு ஆபத்தான நிலையில சேவை வழங்க முடியாம இருக்கிறார்கள் என்றால் உண்மையிலே அவர்களை நாங்கள் கண்டுகொள்ளாம இருக்கணும்ன்றதை, அவர்களை புறக்கணிக்கணும்ன்றதான் என்னுடைய கருத்தாக இருக்கும். குறிப்பாக எங்களுடைய வீட்டு பகுதியில இணைய வசதியில இருந்து தொலை தொடர்பில் நாங்கள் தொடர்பு கொள்றதாக இருந்து அந்த இதெல்லாம் சரியான மோசமாக இருந்தது. மொபிட்டல் தான் இப்போது ஓரளவு எங்களுடைய வீட்டு பகுதி இந்த பகுதிகளில் வேலை செய்து, நேற்று முல்லைத்தீவு பகுதியில பல பகுதிகள் வந்து கடலால் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த மழை நீர் பகுதியால், இப்ப நீங்க குறிப்பாக மாத்தளன் பகுதியை எடுத்துக்கொள்வீர்களாக இருந்தால் இரணைப்பாலை தாண்டி போகும்போது அங்கால போனா இந்த பெரிய மழையால வெள்ளம் போட்டதால அங்கால போக முடியாத சூழ்நிலை. அது மாதிரி அங்கால கடல் இருக்குது. அப்ப அவர்கள் இடையில இருந்து கொண்டு மீட்பு பணிக்காக தொடர்பு கொள்ள முடியாத நிலையில கூட இருந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய தொலை தொடர்பு நிலை என்பது மிக மோசமான நிலையில இருந்திருக்கின்றது இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. எனவே இப்போது சில இடங்கள்ல ஓரளவு இணைய சேவைகள் இருக்கிறது, தொலை தொடர்பு சாதாரண அழைப்புகள் எடுத்து கதைக்கிறதுக்கான நிலை இருக்குன்னு சொன்னாலும் கூட இன்னும் பல இடங்கள்ல மோசமான நிலையில் இருக்குதுன்றது இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒன்று. கொழும்பு நீர்கொழும்பு பிரதான வீதியில் ஜாயல பாலத்தில் வெடிப்புகள் ஏற்பட்டிருப்பதால் ஒரு வழி போக்குவரத்து மாத்திரம் முன்னெடுக்கப்படும் என்று காவல்துறையினர் சொல்லி இருக்கிறதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதுபோல கண்டி கொழும்பு பிரதான வீதியின் ஜக்கல வீதியவத்த பகுதி வெள்ளத்தில் மூழ்கியதில் வாகன போக்குவரத்து பாதிப்பு என்ற காவல்துறையினர் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல கொழும்பு நீர்கொழும்பு பிரதான வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது புகைப்படங்களையும் காணொலிகளையும் பார்க்க முடிகிறது. இன்னொரு முக்கியமான செய்தி, கொத்மலை இறம்பொடை பகுதியில் 7 சடலங்கள் மீட்பு, 21 பேரை காணவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்திருக்கிற செய்தி வந்திருக்கிறது. அதுபோல டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களினுடைய எண்ணிக்கை 61,175 அதிகரித்திருக்கிறது. இன்னும் கவலையான தகவல் என்னென்றால், இப்ப இந்த சூறாவளி தாண்டி போச்சதுன்னு சொன்னாலும் நிறைய பகுதிகளில் குளங்கள் ஆபத்தான நிலையில் இருக்கிறது. இரணைமடு குளத்தினுடைய வால்கட்டு வெட்டப்பட்டிருக்குது. வால்கட்டு என்றது எப்படி என்று சொன்னா, சாதாரணமாக வான்கதவினூடாக நீர் மட்டம் அதிகரிக்கிற நேரத்தில் நீரை வெளியேற்றுவார்கள். அதையும் தாண்டி இந்த குளத்தினுடைய அணைக்கட்டை தாண்டி நீர் உள்ளுக்கு வரப்போகுது என்று சொன்னா உடனடியாக அந்த குளத்திலே இருந்து நீரை வெளியேற்ற வேண்டிய தேவை இருக்கலாம். வான்கதவின் ஊடாக வெளியேற்றப்படுகின்ற நீரினுடைய அளவு ஒரு அளவாத்தான் இருக்கும். எனவே அதை தாண்டி வேகமா வெளியேற்றணும்னா ஒரு பகுதியை வெட்டி விடுவார்கள். அப்படி நான் தொடர்பு கொண்டு கேட்ட நேரத்தில் முரசுமோட்டையில் ஒரு அண்ணா இருக்கு, அப்ப அவர் தொடர்பு கொண்டு கேட்ட நேரத்தில் இரணைமடு குளத்தினுடைய வலப்பக்கம் அப்படி வால்கட்டு வெட்டி விடப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிகுந்த ஆபத்தான நிலை. 61,175 பேர் இதுவரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த நீரோட்டம் குறையும் வரைக்கும் இந்த பாதிப்பு அதிகரித்துக் கொண்டு போகும் என்பது இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது. அடுத்தது, அரசு தலைவரான அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய நாளில் ஒரு அறிவிப்பு விடுத்திருந்தார். மக்களை மீட்பதிலும் நிவாரணம் வழங்குவதிலும் பணத்தை பாராமல் செயற்படுங்கள் என்று. உண்மையிலே இது இந்த நேரத்தில் தேவையான ஒரு நடவடிக்கை தான். அதுபோல இன்னொரு முக்கியமான செய்தி, களனி கங்கை, மாணிக்க கங்கை, மகா ஆறு மற்றும் அத்தனகல ஆறு ஆகியவற்றின் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற நிலையில் சிவப்பு எச்சரிக்கை அந்த பகுதிகளுக்கு விடப்பட்டிருக்கிறது. அடுத்தது இன்னொரு முக்கியமான தகவல், அரநாயக்க அம்பலாங்கந்தை பகுதியில மண் சரிவு ஏற்பட்டதுல 20 குழந்தைகள் உட்பட 120 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள், மாயமாகி இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியல. அவர்களை மீட்கிறதிலையும் அந்த மண் சரிவு காரணமாக சிக்கியுள்ளவர்களை மீட்கிறதிலையும் சிரமங்கள் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்தியா பல உதவிகளை செய்து வருகிறது. 80 பேர், 4 மோப்ப நாய்கள் உட்பட்ட குழு ஒன்று மீட்பு பணிகளில் ஈடுபடுவதற்காக ஈழத்துக்கு வந்திருக்கிறது. அதை விட 12 தொன் மனிதாபிமான உதவி பொருட்களும் இந்திய அரசால அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல அமெரிக்கா அமெரிக்க டாலர்களை வழங்கி இருக்கிறது.
2 மில்லியன்
மாலைதீவு 50,000 அமெரிக்க டாலர்களை வழங்கி இருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. நாட்டில 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாடு மிகப்பெரிய அளவு இந்த இயற்கை அழிவால சிக்கலுக்குள்ள மூழ்கி இருக்கிறதால அரச தலைவரான அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அவசரகால சட்டத்தை பிறப்பித்திருப்பதாகவும் செய்தி வந்திருக்கிறது. இந்த காணொலியில நான் 1:30க்கு பிறகான நிலையத்தான் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். ஆனால் நீங்க தொடர்ச்சியாக செய்தியை அவதானிச்சு கொண்டிருந்தா அடிக்கடி ஒரு இப்போ உதாரணத்துக்கு மகா ஆறன்னு வச்சுக்கொள்வோமே, அந்த ஆறனுடைய நீர்மட்டம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தா ஒரு 2 மணி நேரத்துக்கு பிறகு வார செய்தி எப்படி இருக்குண்டா நீர்மட்டம் அதிகரித்து கரையில் இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுறார்கள் என்ற மாதிரி உதாரணத்துக்கு சொல்றேன். அப்படி செய்தி வந்து கொண்டிருக்குது. எனவே எல்லாரும் மிகுந்த அவதானத்தோடு இருங்கோ. யாரையும் எதிர்க்கலாம், யாரையும் வீழ்த்தலாம், யாரையும் என்னவும் செய்யலாம். இயற்கையோட நாங்க போரிடவும் முடியாது. இயற்கையிட்ட இருந்து ஒதுங்கி பாதுகாப்பாக இருக்கிறது தான் எங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்றதுக்கு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனவே மிகுந்த அவதானத்தோட இருங்கோன்றதை இந்த காணொலியில பதிவு செய்து கொள்றேன்.